வணக்கம் அவர்களே. நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி லட்சக்கணக்கான வாக்குகளால் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியும், மாற்றத்துக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லி உங்களை முத்திரை குத்தி கொள்ள வேண்டாம் என்று சொல்லி அனுரகுமார திசாநாயக்கா வடக்கு மக்களுக்கு காரசாரமான ஒரு பேச்சொன்றை பேசியிருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதுதான் இந்த மாதிரியான ஒரு இதை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது வடமாநில மக்கள் வந்து சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுற நிலையில், அதாவது தமிழரசு கட்சி அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கிறது. அதேபோல வடமாநிலத்தில் சஜித் பிரேமதாசாவுக்கு குறிப்பிடத்தக்க அளவு ஆதரவு இருப்பதாக தெரிய வந்ததை அடுத்துதான் இவர் அந்த அது சம்பந்தப்பட்டு அந்த தகவலை சொல்லியிருக்கிறார். அதாவது தாங்கள் வந்து ஒரு மாற்றத்துக்காக, இந்த அதாவது இலங்கை நாட்டின் மாற்றத்துக்காக உழைக்கிறோம் அப்படின்னு சொல்லியும், சமூகமே வந்து ஒரு புதிய மாற்றத்தை கோருகிறது, முழு நாட்டுக்கும் ஒரு புதிய மாற்றம் தேவை, அந்த மாற்றத்துக்காக நாங்கள் ஒன்றுபட வேண்டும் அப்படின்னு சொல்லியும், தெற்கில சிங்கள தமிழ் முஸ்லீம் என்ற பாகுபாடின்றி மக்கள் ஒன்றாக வாழ்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். ஆஹ் இந்த நாட்டுக்கு புதிய மாற்றம் தேவையாம். அப்ப அந்த மாற்றத்தை எதிர்க்கிற மாதிரி நீங்கள் வேறு யாருக்கு ஓட் போட்டு உங்களை மாற்றத்துக்கு எதிரானவர்களாக ஆக்கி கொள்ளாதீர்கள் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு விரட்டல் பாணியிலான ஒரு கதை என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். அதை அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கின்றார். அதே போல அவர் இன்னொரு கருத்தும் சொல்றார் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த மாதிரி தங்களுக்கு எதிராக இன்னொரு தரப்புக்கு, அதாவது சஜித்துக்கோ இல்லை வேறு ரணிலுக்கோ வந்து ஓட் போடுறது வந்து ஆஹ் தென்னிலங்கையில் இருக்கிற சிங்கள மக்கள், அதாவது குறிப்பிடத்தக்க சிங்கள மக்களுக்கு எதிராக போற மாதிரியும் இருக்குமாம்னு சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். இது வெளியில பார்க்க சிலர் ஓரளவு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கதை மாதிரி தெரிஞ்சாலும் முற்று முழுதாக வந்து விரட்டலும் அந்த இனவாதத்தையும் தான் வந்து கக்கினோம். அதே போல என்ன இவர் சொல்றார், முழுக்க மாற்ற நான் மொத்த நாடுமே ஒரு மாற்றத்தை கோருதாம்னு சொல்லி, மாற்றத்தை கோருன்னு சொல்லி சொன்னா பௌத்தத்துக்குரிய முன்னுரிமை மாறப்போதா? இல்லை. சிங்கள மக்கள் இதுல மாறப்போதா? எதாவது மாறப்போதா? இல்லை. ஆனால் இவர்கள் தங்களுக்கு தேவையானதை மட்டும்தான். அதாவது இவன் நாடு வந்து எங்க இவேண்ட வரலாறும் இவேண்ட இவேண்ட சொந்த இயல்பாலும் எங்கேயோ போய் பாதாளத்துக்குள்ள விழுந்திருக்கிற நாட்டை மாத்தணும்ன்றது மட்டும்தான் இவன் குறிக்கோள். அதாவது அந்த பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விடயங்களையும் தங்கண்ட சுபிட்சமான எதிர்காலத்தை மட்டும்தான் அவர்கள் வந்து மாற்றம் என்று சொல்கிறார்கள் ஒழிய, உண்மையான மாற்றம் இல்லை இந்த அடிப்படை மாற்றங்கள்ல ஏதாவது மாற்றம் கொண்டு போய் நம்ம கேட்டா இல்லை, அதுக்கு எதுவுமே தேவையும் இல்லை, அந்த ஐடியாவும் வைக்கும் இல்லை இல்லை. சரியா? அப்ப இவன் அந்த பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட அது தற்காலிகமான சில விடயங்களை தங்களுக்கு தேவையானதை மாற்றம் என்ற பேர்லயே சொல்லிக் கொள்ளினோம். ஆனா இங்க ஓட் கேட்க வரைக்கும் மட்டும் எனக்கு அது ஏதோ ஒரு பெரிய மாற்றம்ன்ற மாதிரியும், ஏதோ பெருசா ஏதோ செய்ய போறோம்ன்ற மாதிரியும், அதுக்கு எதிராக நீங்க நிக்காதீங்கன்ற மாதிரியும் அந்த கருத்து போடுற அளவுல இவர் பேசியிருக்கிறார். இவர் பத்தோட பதினொன்று தான் நாள் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் வெங்கல்ல இருக்கிற சிலதுகள் வந்து இல்லை அனுராவுக்கு ஓட் போட போறோம் அப்படின்ற மாதிரி தெரிகிறாங்க. அது அவைண்ட விருப்பம்தான். இது சம்பந்தப்பட்ட உங்களோட கருத்துக்கள் வந்து இங்கே காமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.